அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 6000 ரூபா வரும். ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு பெரிய வீடு தான். 6000 ரூபா வாடகை, 30,000 ரூபா அட்வான்ஸ் வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று வந்துடும். லொக்கேஷன் வந்து மதுரை ஆலங்குளத்துக்கு பக்கத்தில் வரும். பக்கத்தில் சிஓஎஸ் ஸ்கூல் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். லொக்கேஷன் வந்து மதுரை ஆலங்குளத்துக்கிட்ட வரும். தண்ணி வசதி நல்லா இருக்குது. போர் வசதி இருக்குது. பார்க்கிங் வசதி இருக்குது. பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். மாடி வீடு, வாடகை 6000 ரூபா.